எங்கும் கிடைக்கும்டா அந்த ஊர்ல எனக்கு கிடைக்காத.
கிடைக்கும் கிடைக்கும் பூரா முடிச்சு வச்சுக்கிற பூரா தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
எங்க அதை பத்தி எதிர்பார்க்கல, தொழிலை பார்க்கணும், கடமையை பார்க்கணும்.
அப்படி இல்லைன்னா கூட அவங்க வீட்டுக்கார மாட்டை இருந்து ஒரு தோடு மூக்குத்தி கூட கடனா வந்து வாங்கி கூட கொடுத்துட்டு போயிருவாங்க உங்களுக்கு. அப்பேற்புடைய குணம் படைத்தவர்கள் நமது முகவூர்ல. ஏன்னா கிறக முடிச்ச நார கெழுத்தே போய் முழுங்குச்சான். இப்பத்தான் சனியை உனக்கு சடை போடுறேன்னு நினைக்கிறேன்.
பாப்ப நான் ஆரையும் பார்த்திருக்கேன், கெளுத்தையும் பார்த்திருக்கேன்.
நான் வேணா, நான் கதைக்கு போவோம்னு நினைச்சுக்கிட்டு வந்தேன். என் கதையை வேற பக்கம் திருப்புனி அப்படின்னாக்க விடிஞ்சாலும் விட மாட்டேன். ரவிவர்மா 8 மணி என்ன விடிஞ்சு காலையில 10 மணி ஆனாலும் சரிதான்.
அப்பா மணி கெளுத்தையும் பார்த்திருக்கேன்.
பார்ப்போம்.
ஏன்
தூசி உன் தூசிக்கு நான் பெற மாட்டேன். பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு. ஒரு பந்தை எரியணும் அப்படின்னா, ஒரு சிவத்துல பந்தை எரியணும் அப்படின்னாக்க அந்த எரிஞ்ச பந்து திரும்பி நம்ம கைக்கே வரணும். இப்ப வர வச்சு போடுறேன்.
பாப்பு
நான் தூசிதான், நான் இல்லைன்னு சொல்லல. இந்த தூசி இருந்தாத்தே இந்த மழை வரணும். மண்ணு தூசி இருந்தாத்தே மழை உருவாக முடியும். மழை மட்டும் தனியா இருக்குமா தூசி இல்லாம? உங்களுக்கு தானே கேட்கிறேன், வராதுல்ல? தூசி, கால் தூசி. ஒரு சாதாரண மனிதன் தரையில் நடந்து போனா தூசி பறக்கும். ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நடந்து போகும்போது தூசி பறக்கும். ஒரு சாதாரண மனுஷன் தரையில் நடந்து போனா தூசி பறக்கும். நடுக்கடல்ல என்னங்க இருக்கு? நடுக்கடல்ல கடல்ல என்ன இருக்கு? நடுக்கடல்ல தண்ணி தானே இருக்கு.
கடல்ல தண்ணி தான் இருக்கு. ஆமா,
அந்த நடுக்கடல்ல தூசி பறக்குமா?
அந்த நடுக்கடல்ல என் பாட்டை மட்டும் பாம்பு கிடக்கும்.
பாம்பு கிடக்கட்ட, பாம்பு கிடந்தா தெரியாது. பாம்பை புடிச்சுக்கிட்டு நீ ஊரு கூட்டிட்டு போ.
பாப்பு ஓய்யா,
நடுக்கடல்ல தண்ணி தான் இருக்கும். அந்த நடுக்கடல் தண்ணியில வானத்துக்கு பூமிக்கு செந்தூராக பிறந்தது. இந்த தூசி செந்தூசி எப்படி பிறந்துச்சு? ஏன் பிறந்துச்சு? எதுக்காக பிறந்துச்சு? நீ ஆம்பளைக்கு பிறக்கல, நீ பொம்பளைக்கு பிறக்கல, நீ ஆம்பளைக்கு பிறந்தாளு.
அதான் உண்மை.
நீ ஆம்பளை மாய ஆம்பளை சொல்லி போடணும்.
ஆம்பளைக்கு மட்டும் பிறந்தவன் ஆம்பளை.
சொல்லல உம்ம கையில உள்ள கட்டையை புடுங்கி 2 கொட்டையை அத்து புடுவேன்.
சரி, ஏன் புடுங்கி?
2 கொட்டை அத்து ஊருக்குள்ள நடக்க விட்டுருவேன்.
சரி, ஏன் கொட்டையவா?
ஆமா, 1.5 கிலோ கறி, ஒரு குண்டா சோறு, 4500 ரூபாய் சம்பளம்.
என் கொட்டம். சரி,
இதை நீ சொல்லணும். கெட்டிக்கார புள்ள தொட்டு வச்சிருக்கிறேன், எட்டி பிடிக்கணும். நடுக்கடல்ல செந்தூசி பறந்துச்சு. எப்படி பறந்துச்சு? ஏன் பறந்துச்சு? பறக்கூடிய காரணம் சுருங்க சொல்லி விலக வைங்க பார்ப்போம்.
சுரங்க சொல்லி விளங்க வைக்கிறேன். ஏன்னா சொன்னாரு, கேட்டாரு, தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு? ஏன்னா அவர் தொட்டு வச்ச கேள்வியெல்லாம் பதில் சொல்லிட்டு போகணும்ல. சொல்லலைன்னா நம்ம முகவருக்கு வந்தாரு ரவிவர்மா, குழுவூர் மணி கேட்ட கேள்விக்கு ரவிவர்மாவுக்கு பதில் சொல்ல தெரியல அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துடும். தென்னை மரத்துக்கு புருஷன் யாரு? ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா, தென்னை மரத்துக்கு நான் ரெண்டு புருஷங்கிறேன். ஒரே ஒரு விஷயம், தென்னை மரத்துக்கு எப்படி ரெண்டு புருஷன் அப்படின்னு பார்க்க போனோம்னா, வருண பகவான் ஒரு புருஷன், வாயு பகவான் ஒரு புருஷன். அப்ப இந்த ரெண்டு புருஷன் அப்படி யாருன்னு பார்க்கணும்னா, இந்த தென்னை மரமாகப்பட்டது வருண பகவான் என்று சொல்லக்கூடிய மழையாகப்பட்டது பேஞ்சு இந்த தென்னை மரம் வளர்ந்து வரும். தென்னை மரம் வளர்ந்து வந்து அப்ப பூவாகும். அந்த பாலை விடும் பத்தியெல்லாம் இந்த பாலையில அப்ப பெய்கின்ற தண்ணீரை அந்த பூவாகப்பட்டது இழுத்து வைத்திருக்கிற காரணத்துல அப்ப இழுக்கின்ற தண்ணீரானா தேங்காயா வரும்பொழுது இளநீரா வரும்பொழுது அதுக்குள்ள தண்ணீர் வருவதற்கு காரணமாக இருக்குது பூவுல இருக்கக்கூடிய தண்ணீர் தானா. அதுதான் இளநீர தண்ணீர் இருக்கின்றது. அது ஒரு புருஷன். அதே மாதிரி வாயு பகவான் அந்த காற்றடிச்சு அந்த மழை வந்து இந்த காற்றும் தண்ணீரும் ஒன்றா சேர்ந்து இங்கே வரக்கூடிய தென்னை மரத்துக்கு பாலைக்கு அன்றைக்கு உருவாக்கக்கூடியது தென்னை மரத்துக்கு புருஷன் வருண பகவான் வாயு பகவான். இது உண்மைனா ஒத்துக்குங்க, இல்லைன்னா மறந்து பேசுங்க.
தென்னம் கீட்டும் தென்றல் காற்றும் கைகுலுங்கும் வேளையிடி. அப்ப காத்து அடிச்சாத்தேன் அந்த கீத்துலாம் விரியும், காத்து அடிச்சாத்தேன் அந்த கீத்து விரியும், கீத்து விரிச்சாத்தேன் மழை பெய்யும், அந்த கீத்துல போய் மழை விழுகும். அப்ப புருஷன் நீங்க அழகா சொன்னீங்க, ரெண்டு புருஷன், ஒண்ணு வாயு பகவான், இன்னொன்னு வருண பகவான். அழகா யாரோ ஒண்ணு சொல்லி கொடுத்துருக்காரு மாட்டல.
எப்படியா வந்த உடனே நான் வந்ததே நேரம் சென்றுதான்.
சரி, இதை சொன்னீங்கல்ல, காய்க்கிற மரம் பூக்காது, பூக்கிற மரம் காய்க்காது.
சரி,
அது என்ன மரம்? அது முதல் கேள்வி நீ சொல்லிட்டீங்கல்ல, நான் என்னுடைய மண்டை அப்படி விதறேன்.
ஆமா, என்னது?
பட்ட மரத்துல பச்சையை கண்டேன். நீங்க கேட்ட நான் கேட்ட
ஆமா, நான் கேட்டிருக்கல, பட்ட மரத்துல பச்சையை கண்டேன்.
ஏன்னா நாளை கேட்பாங்க, ஏயா அந்த ஆளே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவர் கேள்வி கேட்டாரு, நீ சொல்ல மாட்டே, நீ இல்ல சோத்தத்துக்கு அப்படின்னு நம்மள கேட்பாங்கல்ல.
இல்ல சோத்துக்கு பதில் என்னதை திங்கிறேன்னு கேட்பாங்க.
நான் ஒரு கேள்வி நீங்க ஒரு கேள்வி கேட்டா அந்த இடம் சரியா இருக்க மாட்டல. பட்ட மரத்துல பச்சையை கண்டேன். பச்சைனா என்ன பச்சை? பட்ட மரத்துல என்னங்க இருக்கும்? பனைமரம், பச்சை மரம். இந்த பனை மரத்துல பட்ட மரத்துல பொந்து வைக்கும் எது? கிளி, பச்சை கிளி. அந்த கிளி தான் பொந்து வைக்கும். அப்ப பட்ட மரத்துல பச்சையை கண்டேன்னா அதுதான் பச்சை கிளி. உண்மைனா கைதட்டுக்கு பார்ப்போம். என்ன ஒண்ணு கேட்கிறேன் உங்கள்கிட்ட, காய்க்கிற மரம் பூக்காது வச்சுட்டீங்கல்ல, காய்க்கிற மரம் பூக்காது, பூக்கிற மரம் காய்க்காது. அந்த இடத்துக்கு போயிருவோம். அப்படியே
அதே இடத்துல நீங்க தொட்டது மாதிரிதான். பனை மரத்தை பார்த்திருக்கீங்களா? பனை மரத்துல ஓட்ட போடுறது பச்சை கிளி அப்படின்னு நினைச்சு பார்த்திருக்கீல்ல?
பாத்திருக்கல, பாத்திருக்கேன்.
அதை மட்டும் பார்த்தாலும் இது காய்க்கிற மரம் பூக்காது, பூக்கிற மரம் காய்க்காது. அப்புறம் ஆண் பனையாகப்பட்டது பாலை விடும் பொழுது பூக்கும், ஆனா காய்க்காது. பெண் பனையாகப்பட்டது பூக்காது, ஆனா காய்க்கும். அதான் பூக்கிற மரம் காய்க்காது, காய்க்கிற மரம் பூக்காது. கொடுங்க எனக்கு.
நீங்க சொன்னீங்க, அழகா சொன்னீங்கல்ல, பச்சை மரத்துல பழத்தை கண்டேன் அப்படின்னா, அந்த பழம்னா பச்சை மரம்னா என்னது அப்படின்னா, இந்த கோவக்காய் இருக்கு பத்தியில, கோவக்காய், கோவ செடி. இந்த கோவ செடி பச்சையாத்தான் இருக்கும். பழத்தை கண்டேன் அப்படின்னா கோபம் பழம் சிவப்பா இருக்கும். அதுதான் பச்சை மரத்துல பழத்தை கண்டேன், கோவை பழம். உண்மையை கண்டுட்டு பார்ப்போம்.
என் கால் தூசிக்கு வராது அப்படின்னு, என் கால் தூசி கூட இடம் வராது, நடுக்கடல தூசி பறந்துச்சு. மகாலட்சுமியுடைய மகன் பேர் தெரியுமா? மகனாகப்பட்டவன் யாரு?
அவன்
அவன் தான். அவன் பேருன்னே வச்சுக்கிறோமே. அவனாகப்பட்டவனை கொன்றவன் யாரு? கொன்று விட்டார்கள்.
சிவபெருமான்.
பார்த்தாரு, என் மகனை கொன்று விட்டார்களே, கொன்று விட்டார்களே, அப்படித்தான் ஞாபகம் வரணும், அப்படித்தான் திடீர்னு ஞாபகம் வரணும்.
மன்மதனே உண்மை.
என் மகனை கொன்று விட்டார்களே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா குங்குமம் எங்கே வச்சிருக்கோம்?
நெத்தியில.
நெத்தியில வச்சிருக்குமா, வேற இடத்துல வச்சிருக்குமா?
பெண்களாகப்பட்டவர்கள் மொத்தம் 4 இடத்துல குங்குமம் வைக்கணும்.
4 இடத்துல குங்குமம் வைக்கணும்.
யாராவது குங்குமம் வைக்கிறீங்களா? இப்ப பூரா ஸ்டிக்கர் போட்டு அது கண்ணு கூட தெரியாத பாட்டுல.
இப்ப எல்லாம் ஒட்டு எல்லாம் ஒட்டு. ஆமா,
ஒண்ணு நெத்தியில இங்க வைக்கணும், உச்சி இதுல இங்க வைக்கணும், ரெண்டாவது நெத்தியில வைக்கணும், மூணாவது கழுத்துல வைக்கணும், இந்த உக்கத்துல, நாலாவது திருமாங்கல்யம் செல்லக்கூடியது அந்த இடத்துல வைக்கணும்.
ஆமா, சரி. அப்ப என்ன செஞ்சாலும் என் மகனை கொன்று விட்டீர்களே, என் மகன் என்னை விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி இந்த குங்குமம் இருக்கக்கூடிய நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுதாலாம். அப்படி நெஞ்சுக்குள்ள அடைச்சுக்கிட்டு அழுத உடனே நெஞ்சில வச்சிருந்த குங்குமமாகப்பட்டது அந்த கடல்ல விழுந்து ஆகாயத்துக்கும் கடலுக்கும் தூசியாக பறந்தது. இதுதான் அந்த அம்மா வச்சிருந்த குங்குமமாகப்பட்டது நடு கடல்ல செந்தூசி பறந்தது. எங்க அடிச்சு பார்ப்போம்.
ஏன்னா வாதி பிரதிவாதி இருந்தாலும் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யலாமா? மன்மதன் உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு மன்மதன் யாருக்கு பிள்ளைன்னு தெரியுமா உங்களுக்கு?
கட்டமுட்டாப்பா.
அவ தெரியும் என்ன மட்டும் கிட்டு.
என் பாட்டு இருங்க, என் பாட்டனுடைய மகன்
சரி, அது கட்டும். அது என்ன ஒரு இந்த ஏரியாவில இன்னொரு வாய்ப்பு கிடைக்கட்டும்.
இருங்க, அதை பத்தி கவலைப்படாத.
நம்ம 10 மணிக்கு நம்ம சந்திச்சுப்போம்.
ஆமா, காலையில உட்காந்து கோயில்ல உட்காந்து பேசிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
யார் நீ?
ஆமா,
தெரியலையா?
தெரியலையே,
ம்,
நான் யார் தெரியல உங்களுக்கு?
தெரியலையே, தெரியலையே, தெரியல.
தெரியலையா? தெரியல?
லங்கோடிச்சுப்பேன்.
என்னுடைய பெயர் வீரத்தேவன்.
என்ன?
பார்ப்பது காவல், வைத்திருக்கிறது பரன், விதைத்தது திணை, திணைக்கு வெளிவராமல் காவல் காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய பெயர் நாரத மகரிஷி.
சரி சரி சரி. நாரதர்.
உங்க அப்பா பேர்?
அப்பா பேர் பிரம்மன், அம்மா பேர் கலைவாணி.
உங்க அம்மா பேரு? உங்களுக்கு என்ன வேலை?
எனக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை, பொதுநல தொண்டன் கழகம்.
உங்களுக்கு இந்த வேலை, உங்களுக்கு இந்த வேலை, கூட்டி விடுற வேலை.
யாரு சொன்னது? நல்ல வேலையாது. யாரு சொன்னா கூட்டி விடுறதுன்னு?
இப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க?
காலையில காசு கொடுக்கலன்னு கூட்டி கொடுக்கலன்னு நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
காலையில கூட்டி விட வேண்டாம், இப்பவே கூட்டி விடியா, அப்பதான் எனக்கு சௌரியமா இருக்கு.
இருக்கக்கூடிய இடத்தை கூட்டி சுத்தம் செய்ய வேண்டும், கொடுக்கக்கூடிய செல்வத்தை கூட்டி கொடுக்க வேண்டும், பொருளை கூட்டி கொடுக்க வேண்டும், கல்வியை கூட்டி கொடுக்க வேண்டும்.
என் தங்கச்சி வள்ளியை பார்க்கறதுக்கு முன்னால இன்னும் ஒண்ணு ஏன் ஆள் இருக்குங்க.
ரெண்டு சத்தம் கேட்டு ஓ ஆள் இருக்கா வர சொல்லி நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
புள்ளி புள்ளி
அந்த புள்ள குனிங்கி நான் தூக்கி கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன், கையை தூக்கி கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன். நான் பூதி வாகனமா ஆட்சி போடுவேன், வாயை கலப்பாத.
பிரம்மச்சாரி,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் வா வா வா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா. ஏய் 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 ஏய்.
தங்கச்சி வள்ளி
எட்டுச்சா எட்டலையா?
அது புடிச்சு விடுறது பழனிசாமி இருக்காருல்ல,
ஆமா, இந்த பிள்ளை வச்சு எப்படியா சமாளிக்கிற?
ஏழு. வாங்க.
என்ன செய்யறது? ஒரு கோடி ரெண்டு கோடி அரிசி, ஒரு கோடி உளுந்தை போட ஆடுகிறது. தங்கச்சி வள்ளி
வர சொல்லு இன்னைக்கு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்க, ஒருவர் கேட்க பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
சைடுதான்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்,
பள்ளி பாடங்கள்
மன்னன் லீலைகள், தங்கப்பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள்,
தங்கப்பாவி அங்கங்கள் உங்கள் சொல்பவர்கள்
தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம்.
அண்ணா, எதுக்கா என்ன கூப்பிட்டீங்க?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார் பிரம்மச்சாரி.
நாரத மகாமுனிவரா நம்ம இடத்துக்கா?
ஆமாமா, நம்ம இடத்துக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
அவரையெல்லாம் பார்க்க வேண்டும் என்றால் நாமெல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே. எங்கே இருக்கிறார் பெரியவர்?
சுவாமி,
ஏய் சுவாமி, மரியாதையா சொல்லு.
பேப்பரு
அதுக்கு ஏவாய் பரவாயில்ல ஒழிய.
அப்படியே சாணிங்க, அப்படியே போய் சொல்லிட்டு போயிட்டு வாங்க.
வர வேண்டும், வர
எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. தனித்தனியா உட்கார போய் நாங்க ரூம் போட்டு உட்காந்துட்டு இருக்கோம். பரவா
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
மாப்பிள, ஏய் போய் அந்த வட்டையெல்லாம் கழுவணுமா? அந்த வட்டத்துல போய் கழுவிட்டு வாயா போயா.
வணக்கம் சுவாமி, வர வேண்டும், வர வேண்டும், வணக்கம். ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே,
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே,
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே. வாடி கலைவாணி மகன் நாரதரே, வருகை நல் வரவாகும் தவமுனியே, வருகை நல் வரவாகும் தவமுனியே, அகமகிழ்ந்து போற்றுகின்றோம் தவமுனியே.
ஒரு பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே.
வாணி கலைவாணி மகன் நாரதரே, கலை வடிவாய் திகழும் உன் வடிவம் காணவே, என்னை பெற்றவர்கள் செய்த தவம் மேன்மை காணவே. கலை வடிவாய் திகழும் உன் வடிவம் காணவே, என்னை பெற்றவர்கள் செய்த தவம் மேன்மை காணவே. கற்றறிந்தேன் காவியத்தில் உன்னை காணவே, கற்றறிந்த காவியத்தில் உன்னை காணவே, பாக்கியமதை நான் அடைந்தேன் மேன்மையாகவே. ஒரு பாதம் நான்
பாதம் நான் பணிந்தேன் வருக வருகவே.
வாணி கலைவாணி மகன் நாரதரே, மகன் நாரதரே, மகன் நாரதரே. கலைவாணி தான் பெற்ற மைந்தரை வருக, இசைக்கு இலக்கணம் வகுத்த இசைஞான வள்ளலை வருக, மலைராயன் புதல்வரை வருக, மாதவ செல்வரை வருக, உலகத்தின் சேமத்தை கழகத்தின் வாயிலாக துவக்கி முடிவில் வளமாகும் நலமா மாற்றும் வாக்கு சாதித்து மீந்தவரை வருக வருக. உமது வருகை நல்வரவாகட்டும். கானகம் என்பதால் பாமாலை பாடி பூமாலை தொடுத்து நான் உங்களை வரவேற்றிருக்கிறேன். எனது வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு என்னையும் என் நாட்டு மக்களையும் என் அண்ணன் தோழி அனைவரையுமே ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
அருமையான வரவேற்பு, அற்புதமான வரவேற்பு. நானும் 7 7 14 லோகத்திற்கும் சென்றிருக்கின்றேன். அங்கெல்லாம் பார்க்க முடியாத ஒரு வரவேற்பு இந்த இடத்துல பார்த்திருக்கின்றேன். இனியது கேட்கின்ற அணிநடு வேளா இனது எனது ஏகண்டம் எனது அதனும் எனது ஆதிய தொழுதல் அதனும் எனது அரவினச் சேர்தல் அதனும் எனது அறிவுள்ளோரை கனவிலும் நினைவிலும் காண்பதுதானே அப்படின்னு இருக்கேன். உன்னை நான் காண்பதும் என்னை நீ காண்பதும் எப்பொழுதும் இனிமையாக இருக்க வேண்டும், அது வேம்பாக மாறக்கூடாது அப்படிங்கிற ரீதியிலே கண்டிப்பாக நான் வாழ்த்த வேண்டும் என்றால் மத்தள மேளம் கொட்டேன், மங்கள இசை முழங்க, சங்கத்தமிழ் முழங்க, சங்குதனி முரசொலிக்க, அந்த சங்கரனும் உமாபாலன் சரவணன் அருள் சுரக்க, வாழ்க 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 உன் கலை என்று நான் மனசார எப்படி வாழ்த்த போறேன் அப்படின்னாக்க, நீ போட்ட கோலங்கள் எல்லாம் அழிஞ்சு போகட்டும்.
நீ போட்ட கோலங்கள் எல்லாம் அழிஞ்சு ஓட்டுமா? என்ன வந்த உடனே கேள்வி வேற மாதிரி இருக்கு.
வாழ்த்து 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 வெட்டிக்கார வாழ்த்து.
ஓ ஓ
நீ போடுகின்ற கோலம் எல்லாம் அழிந்து போக வேண்டும். நீ விளக்கி வச்ச பாத்திரம் எல்லாம் நெளிஞ்சு போகட்டும்.
விலைக்கு வச்ச பாத்திரம் நெளிஞ்சு ஓட்டுமா?
விளக்கி வச்ச பாத்திரம்லாம் நெளிஞ்சு போகட்டும். நீ ஆக்கி வச்ச சோறெல்லாம் சிந்தி செதறட்டும். வாழ்க மகளே வாழ்க. கல்லும் கரடும் முள்ளும் முரடும் வேறும் விறகுமாக உன்னை நான் மனசார நான் வாழ்த்த வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட வாழ்த்து? பூவரையும் பூங்கொடியே பூமாலை போடவா, பெண் மகளே வாழ்க வென்று பாமாலை பாடவா, பாமாலை பாடவா.
பூவரையும் பூங்குடியே பூமாலை போடவா, உன் மகளே வாழ்கவென்று மாமாலை பாடவா, மாமாலை பாடவா.
நீ வரைந்த ஓவியத்தை கைகளினால் வரைந்தாயே,
நீ வரைந்த ஓவியத்தை கைகளினால் வரைந்தாயே,
நான் வரைந்த ஓவியத்தை கண்களினால் வரைந்தேனே.
நான் வரைந்த ஓவியத்தை கண்களினால் வரைந்தேனே.
உருவங்கள் ஓடிவிடும் வண்ணங்கள் மாறாது.
பூவரையும் பூங்கொடியே பூமாலை போடவா உன் மகளே வாழ்க என்று பாமாலை பாடவா பாமாலை பாடவா.
கண்ணம் எனும் கிண்ணத்திலே வண்ணங்களை குழைத்தாயே, கண்ணம் எனும் கிண்ணத்திலே வண்ணங்களை குழைத்தாயே, அங்கு வரும் கொஞ்சிரே கொஞ்சம் கொஞ்சம் இழித்தாயே, மங்களமாய் வாழ்ந்திடமா மனசார வாழ்த்துகிறேன். நெஞ்சாங்கூட்டில் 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 நீயே நிற்கிறாய், பெண் நெஞ்சம் என்று நீயே சொல்கிறாய். என் ஆசீர்வாதம் என்னாலும் உண்டு, என் ஆசீர்வாதம் என்னாலும் உண்டு. நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றான், சேர்ந்து வரும்
தீபம் நேரத்திலே நீ நடுமாடுகிறார்.
நாதஸ்வர ஓசையிலே என்று வாழ்த்தின் உன்னை பற்றி சில விவரங்களை கேட்டு தெரிந்து செல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். கேட்கலாமா? கேளுங்கள், தரப்படும், தட்டங்கள் திறக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அலைமகள், கலைமகள், மலைமகள் இவர்களுக்கெல்லாம் இருப்பது செந்தட்டு, பொழுந்தட்டு, வெளுந்தட்டு. ஆனா இந்த இடத்துல உன் தட்டை.